இஸ்ரவேல் ஜனங்களே கோலியாத்தை பார்த்து பயந்து கொண்டு இருக்கிறார்கள். சவுல் பராக்கிரமசாலி, அவனே ஒன்றும் செய்யாம பயந்து இருக்கும்போது டீனேஜ் வயசு பையன் சவுல்கிட்ட போய் சொல்றான், நான் கோலியாத்தை அடிச்சு கொல்றேன் அப்படின்னு. சொன்னது மட்டும் இல்லாம அவன் அதை செஞ்சும் காட்டினான். நம்ம இப்பதான் பிரைம் மினிஸ்டர், சீஃப் மினிஸ்டர் இவங்களுக்கெல்லாம் ஸ்பெஷல் ஃபோர்ஸ் வச்சு பார்த்துருக்கோம், அப்படிதானே? ஆனா தாவீது ராஜா அன்னைக்கே ஸ்பெஷல் ஃபோர்ஸ் வச்சிருந்தாரு. ஆலயத்தில் கர்த்தர் இருப்பதினால் நான் ஜெபிக்கிற ஜெபத்திற்கு பதில் கிடைக்கிறது. அவர் என்ன சொல்ல வருகிறார் என்றால், ஆலயத்தை நேசிங்கள். இந்த ஆலயத்தை நாம் நேசிப்பதினால் நமக்கு நன்மை உண்டாகிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தலைப்பு வசனம் சங்கீதம் நூத்தி இருபத்தி ரெண்டு ஒன்றாம் வசனம். கர்த்தருடைய ஆலயத்திற்கு போவோம் வாருங்கள் என்று அவர்கள் எனக்கு சொன்னபோது மகிழ்ச்சியா இருந்தேன். திருவிவிலியத்தில் அகமகிழ்ந்தேன் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இன்னொரு மொழியாக்கத்தில் மிகவும் மகிழ்ந்தேன் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இதிலிருந்து நாம் எடுக்கப் போகிற தலைப்பு ஆலயத்தினால் உண்டாகும் நன்மைகள். கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவோம் வாருங்கள் என்று தாவீது ராஜாவுக்கு சொன்னபோது அவர் ஏன் மகிழ்ச்சி அடைகிறார் என்பதற்கான மூன்று வித காரணங்களை முகவுரையாக பார்ப்போம். கர்த்தருடைய ஆலயத்திற்கு போவோம் வாருங்கள் என்று அவர்கள் தாவீது ராஜாவுக்கு சொன்னபோது அவர் ஏன் மகிழ்ச்சி அடைகிறார் என்பதற்கான முதல் காரணம் சங்கீதம் பதினொன்றாம் அதிகாரம் நான்காம் வசனம். ஆலயத்தில் கர்த்தர் இருக்கிறார், அதனால் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். ரெண்டு நாளாகமம் ஏழாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். ஆலயத்தில் கர்த்தர் இருப்பதினால் ஆலயம் மகிமையாக இருக்கிறது, வெளிச்சமாக இருக்கிறது, பிரகாசமாக இருக்கிறது. ஒன்று ராஜாக்கள் எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம். ஆலயத்தில் கர்த்தர் இருப்பதினால் நான் ஜெபிக்கிற ஜெபத்திற்கு பதில் கிடைக்கிறது, அதனால் நான் மகிழ்ச்சி அடைகிறேன் என்று தாவீது ராஜா சொல்லுகிறார். கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவோம் வாருங்கள் என்று அவர்கள் தாவீது ராஜாவுக்கு சொன்னபோது அவர் ஏன் மகிழ்ச்சி அடைகிறார் என்பதற்கான இரண்டாவது காரணத்தை பார்ப்போம். சங்கீதம் அறுபத்தைந்தாம் அதிகாரம் நான்காம் வசனம். ஆலயத்தினால் நன்மையில் திருப்தி அடைகிறோம். சங்கீதம் ஐம்பத்தி ரெண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனம். ஆலயத்தினால் நாம் பச்சையான ஒலிவ மரம் போல் இருக்கிறோம். சங்கீதம் எண்பத்தி நான்காம் அதிகாரம் நான்காம் வசனம். ஆலயத்தினால் நாம் பாக்கியவான்கள் ஆக்கப்படுகிறோம். சங்கீதம் தொண்ணூத்தி ரெண்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். ஆலயத்தினால் நாம் செழிப்படைகிறோம். சங்கீதம் முப்பத்தி ஆறாம் அதிகாரம் எட்டாம் வசனம். ஆலயத்தினால் சம்பூர்ணமாய் திருப்தி அடைகிறோம். இந்த ஐந்து ஆசீர்வாதங்களும் எனக்கு ஆலயத்தின் மூலமாக கிடைக்கிறது என்று சொல்லி தாவீது ராஜா ஆலயம் போகும்போது மகிழ்ச்சி அடைகிறார். அப்போ அவர் என்ன சொல்ல வருகிறார் என்றால், ஆலயத்தை நேசிங்கள். நான் ஏன் மகிழ்ச்சி அடைகிறேன் என்றால், கர்த்தருடைய ஆலயத்திற்கு போவதனால எனக்கு ஆலயத்தை நேசிப்பதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது. ஆலயத்தில் பணியாற்றுவதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது. ஆலயத்திற்காக கொடுப்பதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது. ஆலயத்தை நலம் விசாரிக்கிறதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது. ஆலயத்திற்கு ஜெபிப்பதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது என்று சொல்லி அவர் ஆலயம் போகும்போது மகிழ்ச்சி அடைகிறார். அப்போ இந்த ஆலயத்தை நேசிக்கிற உங்களுக்கும் எங்களுக்கும் என்ன கிடைக்கும் சங்கீதம் நூத்தி இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தில் அவர் சொல்லுகிறார், இந்த ஆலயத்தை நாம் நேசிப்பதினால் நமக்கு நன்மை உண்டாகிறது. இதிலிருந்து தான் நாம் பிரசங்கத்தின் தலைப்பை எடுக்கிறோம், அதாவது ஆலயத்தினால் உண்டாகும் நன்மைகள். இந்த ஆலயத்தினால் உண்டாகும் நன்மைகளை பார்ப்பதற்கு முன்பதாக நாம் மூன்று காரணங்களை பார்த்தோம். அதுல ரெண்டாவது காரணம் இதில் உள்ள ஐந்தாவது ஆசீர்வாதம், ஆலயத்தினால் சம்பூர்ணமாய் திருப்தி அடைகிறோம். அதை பற்றி நான் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பிடித்திருந்து தாவீதிற்கும் அந்த ஆசீர்வாதத்துக்கும் ரிலேட்டடான சில சம்பவத்தை நான் பார்க்கணும்னு சொல்லி பார்க்கும்போது எனக்கு சில பாயிண்ட்ஸ் கிடைச்சிது. அதை பற்றி உங்கள்கிட்ட சொல்லலாம்னு நினச்சேன். அவர் ஆலயத்திற்காக நேரத்தை செலவழித்ததினால் அவருக்கு கிடைத்த சம்பூர்ணமான ஆசீர்வாதம் என்ன, அதை பற்றி நம்ம பார்ப்போம். முதலாவது அவருக்கு கிடைத்த சம்பூர்ணமான ஆசீர்வாதம் பலத்திலும் தைரியத்திலும். அதாவது பலத்திலும் தைரியத்திலும் அவர் சம்பூர்ணமாய் ஆசீர்வதிக்கப்பட்டார். காட்டுல இருக்கிறாரு, ஆடை மேய்ச்சிட்டு இருக்காரு. ஒரு நாள் கரடி வருது, ஒரு நாள் சிங்கம் வருது. ஆனா நம்மளா இருந்தா ஐயோ கரடி வருது ஓடிடுவோம்னு சொல்லி நம்ம ஓடுவோம். ஆனா தாவீது ராஜா அப்போ ஒரு டீனேஜ் வயசு பையன். ஆனா அவன் எப்படிதான் இருப்பான், ஒல்லியா இருப்பான். கரடியும் சிங்கத்தையும் எதிர்ப்பதற்கு அவனுக்கு தைரியம் கிடையாது. ஆனால் அவன் ஆலயத்திற்காக நேரத்தை செலவழித்ததினால் அவன் சிங்கத்தையும் கொல்லுகிறான், கரடியையும் கொல்லுகிறான். ஏன் இஸ்ரவேல் ஜனங்களே கோலியாத்தை பார்த்து பயந்து கொண்டு இருக்கிறார்கள். சவுல் பராக்கிரமசாலி, அவனே ஒன்றும் செய்யாம பயந்து இருக்கும்போது டீனேஜ் வயசு பையன் சவுல்கிட்ட போய் சொல்றான், நான் கோலியாத்தை அடிச்சு கொல்றேன் அப்படின்னு. சொன்னது மட்டும் இல்லாம அவன் அதை செஞ்சும் காட்டினான். இதை ஏன் சொல்றான்னா, அவர் தைரியத்திலும் பலத்திலும் சம்பூர்ணமாய் ஆசீர்வதிக்கப்பட்டார். நாமும் ஆலயத்திற்கு வந்தால் தைரியத்திலும் பலத்திலும் நாம் சம்பூர்ணமாய் ஆசீர்வதிக்கப்பட்டோம். ரெண்டாவது யுத்தம். யுத்தத்திலும் அவர் சம்பூர்ணமாக ஆசீர்வதிக்கப்பட்டார். ஒரு அன்டிஃபீட்டட் கிங் யார் அப்படின்னு கேட்டா அலெக்சாண்டர் இருப்பாங்க, அப்படி சில பேர் இருப்பாங்க. அதுல குறிப்பிட்ட சில பேர் தான் இருக்கிறாங்க. அதுலேயும் முக்கியமானது தாவீது, அன்டிஃபீட்டட் கிங். எந்த இடத்துக்கு போனாலும் தோக்காத ஒரே ராஜா அது தாவீது ராஜா மட்டும்தான். அது மட்டும் இல்லாம அவர் உள்நாட்டில் உரியாவின் சம்பவத்தினால் அப்சலோமனால் சில பிரச்சனைகள் நடந்ததே தவிர வெளியே போகும்போது அவரோட பெரிய நாடு எல்லாம் இஸ்ரவேல் என்பது ஒரு கன்னியாகுமரியும் ஒரு திருநெல்வேலியும் உள்ள பரப்பளவை கொண்டதுதான் இஸ்ரவேல். அந்த இஸ்ரவேல் நாடு சுற்றி உள்ள எல்லா நாடையும் வம்பிழுத்து எல்லாரையும் அடிச்சு துவம்சம் பண்ணி அங்க கப்பங்கட்ட வச்சு அவங்கள தான் கண்ட்ரோலுக்குள்ள எடுத்தவர் தாவீது ராஜா. இன்னைக்கும் அவர் நம்ம சங்கீதத்துல பார்த்தோம், நான் வந்து எதற்கும் அஞ்ச மாட்டேன் என்று சொல்லுகிறேன் என்று நம்ம சங்கீதத்துல பார்த்தோம். அது அவருக்கு அப்படியே நடந்தது. இரண்டாவது உறுதியான சிங்காசனம். தேவன் சொல்லுவார், உன்னுடைய சிங்காசனம் அணையாத விளக்கை போல எரிந்து கொண்டே இருக்கும். இந்த உலகத்துல எத்தனையோ வீரர்கள் இருக்காங்க. அலெக்சாண்டர் இருக்கிறாங்க, பாபிலோனியர் நேபுகாத்நேச்சர் இருக்காங்க, அப்புறம் பெர்சியன் எம்பையர்ஸ் இருக்கிறாங்க, நம்ம சோழா சோழா சோழ பாண்டியர்கள் அவங்கெல்லாம் இருக்கிறாங்க, இன்னும் நிறைய பேர் வல்லரசாகிய எகிப்து பார்வோன் ராஜா, இப்படி நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனா அவங்க எல்லாரும் அவங்களுடைய வம்சங்கள் இப்போ இருக்கான்னு கேட்டா கிடையாது. ஏன்னா இப்போ அப்பா இறந்தாங்கன்னா மகன், மகன் இறந்து விட்டால் அப்பா, அந்த சைக்கிள் மாறிக்கிட்டே வரும். ஆனா இந்த ராஜ்யங்கள் எல்லாம் அப்படி நடக்கவில்லை. சில சில வருடங்கள் அப்படி இருந்தது. அதுக்கப்புறம் அந்த ராஜ்யம் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. பாபிலோனியர்கள் இருக்கும்போது பாபிலோனியர்களை அடித்து அலெக்சாண்டர் கிரேக் அவர் வந்தார், கிரேக்கர்கள் வந்தாங்க.
அதுக்கு அதுக்கு
அதுக்கப்புறம் அப்படி மாறி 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 அவங்க எதுவும் நிலைத்து நிற்கவில்லை. ஆனால் தாவீது ராஜாவுடைய சந்ததி மட்டுமே சாலமோன், சாலமோனுக்கு அப்புறம் அவனுடைய மகன் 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 என்று சொல்லி கடைசி வரைக்கும் அவருடைய மகன் ஆட்சியில் வந்துவிட்டே இருந்தார்கள். கடைசியா இயேசு கிறிஸ்து, அதாவது யூதர்களின் ராஜா இயேசு அப்படி சொல்லி அவர் அணையாத விளக்காக அவருடைய சிங்காசனம் இன்றும் கொண்டே இருக்கிறது. அப்புறம் யுத்த வீரர்கள், அவருக்கு கிடைச்ச யுத்த வீரர்கள்லாம் நீங்க பார்த்தீங்கன்னா, நம்ம இப்பதான் பிரைம் மினிஸ்டர், சீஃப் மினிஸ்டர் இவங்களுக்கெல்லாம் ஸ்பெஷல் ஃபோர்ஸ் வச்சு பார்த்துருக்கோம், அப்படிதானே? ஆனா தாவீது ராஜா அன்னைக்கே ஸ்பெஷல் ஃபோர்ஸ் வச்சிருந்தாரு. அவங்க பேர் மைட்டி வாரியர்ஸ், அதாவது வலிமை மிக்க போர் வீரர்கள். முப்பத்தி ஏழு பேர். அதுல ஒவ்வொருவரும் ஒவ்வொரு தனித்தன்மையுடையவர்கள். யோசேப் சேபேத்னு ஒரு ஆள் இருக்கிறாரு. ஒரு ஆளா நின்று எண்ணூறு பெலிஸ்டியர்களை அடித்து கொன்று இஸ்ரவேலை ரட்சித்தார்.
இன்னொரு
பாருங்க, எண்ணூறு பேர், ஒரு ஆள் எண்ணூறு பேர். கற்பனை கதைகளுக்கு இது ஓகேவா இருக்கும். ஆனால் தாவீதின் ஆட்களை பார்த்தீங்களா எப்படி இருக்கிறாங்க? அதுக்கப்புறம் இன்னொன்று, சம்மான்னு ஒரு ஆள் இருக்கிறாரு. இஸ்ரவேல்ல பயிரெல்லாம் விளை விளைந்து கொண்டு இருக்கிறது.
அதாவது பயர்
இந்த நேரத்தில் பார்த்து பெலிஸ்டர்கள் உள்ள அந்த பயிரெல்லாம் எடுத்துட்டு போயிடலாம் நினைச்சாங்க. ஆனா சம்மான்னு ஒரு ஆள் இருக்கிறார். ஒத்தைக்கு நின்று எல்லாரும் பயந்து ஓட்டிட்டாங்க இஸ்ரவேல் ஜனங்கள். ஆனா சம்மா ஒத்தைக்கு மாத்திரம் நின்று மொத்த பெலிஸ்டியர்களையும் ஓட விட்டு அந்த பயிர் நிலத்தை அவர் காப்பார். இப்படி தாவீது ராஜாவுக்கு இன்னும் அநேக பேர் இருக்கிறாங்க. பெனையான ஒருத்தர் இருக்கிறார்.
பனி அவர்
நேரத்துல ரெண்டு சிங்கத்தை கொல்லுகிறார். அது மட்டும் இல்லாம கெபிக்கு போய் சிங்கத்தோடைய இடத்திற்கு போய் அங்க போய் சிங்கத்தை கொல்லுகிறார். அப்போ பாருங்க பெனையா எவ்வளவு பெரிய ஆள் என்று. தாவீது ராஜாவுக்கு கிடைத்த இந்த ஆட்கள் எல்லாம் மிகவும் வலிமை மிக்க வீரர்களாக இருந்தார்கள். அது மட்டும் இல்லாம பெரிய ஒரு எகிப்தியனே இந்த பெனையா வெறும் கம்பை வச்சு அவனுடைய ஈட்டியை வாங்கி அவனை குத்தினான். மிகப்பெரிய ராட்சதன் எகிப்தியனே, அவனை ஒரு பெனையா ஒரு கம்பை வைத்து மட்டுமே அவனை குத்தி கொன்றான். தாவீது ராஜாவுக்கு கிடைத்த அந்த வீரர்கள் எப்படி இருக்காங்க என்று பாருங்கள். நீங்க வீரப்பனை பார்த்திருப்பீங்க. வீரப்பனை கூட சேத்துக்குள்ளின்னு ஒரு ஆள் உண்டு. அவர் என்னன்னா வீரப்பனை பார்த்துட்டே இருப்பார். வீரப்பனை சுத்தி என்னெல்லாம் நடந்துட்டு இருக்கு, அதாவது அவருடைய கூட்டாளி அவரை சுத்தி எவனாவது வாரானா அப்படின்னு சொல்லி அவர் கண் எப்பவுமே த்ரீ சிக்ஸ்டில ரொட்டேஷனாகவே இருக்கும்.
சிக்ஸ்டி டூ
யார் என்ன நடக்குது, எங்க எங்க என்ன நடக்குதுன்னு சொல்லி வீரப்பனுக்கு பாதுகாப்பாகவே இருப்பார். ஆனா தாவீது ராஜாக்கு முப்பத்தி ஏழு வீரரும் அப்படிதான். அப்படி இருந்தனால தான் தாவீது ராஜா உயிர் பிழைத்தார். ஒருக்கா பெலிஸ்டர்களோட போர் செஞ்சுட்டு இருக்காங்க. அப்போ ஒரு அரக்கன் வாரான், ஒரு ஜெயிண்ட் வந்து ஒரு பெரிய ஈட்டியை வச்சு அவனை குத்துனோம்னே வாரான்.
இதை பார்த்து அபிசாய் என்ற ஒருவர் பார்த்தார். பார்த்து யார் ராஜாவையே குத்தவாரன்னு சொல்லி அந்த அரக்கனை இவன் குத்தினான். எதுக்கு சொல்றேன்னா, தாவீது ராஜாவே அவரை கண்ணும் கருத்துமாக தாவீது ராஜா வச்சிருப்பாங்க. அப்போ பாருங்க, இது ஒரு சம்பூர்ணமான ஆசீர்வாதம் தாவீது ராஜாவுக்கு. அவரை சுற்றியுள்ள ஆட்கள் அவருக்கு எவ்வளவு தைரியமாக எவ்வளவு வலிமையாக இருந்திருக்காங்க என்று நினைத்து பாருங்கள். இப்போல்லாம் அந்த ஆட்கள் இருந்திருந்தாங்கன்னா, இப்போ உள்ள வெப்பன்ஸ் எல்லாம் கொடுத்துருந்தாங்கன்னா தாவீது உலகத்தையே பிடிச்சிருப்பாரு, ஆச்சரியம் இல்லை. ஒரு ஆள் இருந்து எண்ணூறு பேரை அடிக்கிறாங்கன்னா இப்போ உள்ள துப்பாக்கியெல்லாம் கொடுத்தா சும்மா விடுவாங்களா? அப்போ பாருங்க, எவ்வளவு சம்பூர்ணமான ஆசீர்வாதம் தாவீது கிடைத்திருக்கின்ற. நாமும் இதே போல் ஆலயத்திற்காக நேரத்தை செலவழிப்போமானால் நமக்கும் சம்பூர்ணமான இந்த மாதிரியான தைரியம், நமக்கும் ஆட்கள் எல்லாம் கிடைக்கும். ஆமாம். இப்போ நம்ம ஆலயத்தினால் உண்டாகும் நன்மைகள் அதை பற்றி பார்ப்போம். ஆலயத்தினால் உண்டாகும் நன்மைகள் ஏழு. ஒன்று, ஆலயத்தினால் உன் மனக்கவலைகள் மாறுகிறது. இரண்டு, ஆலயத்தினால் உன் பிள்ளைகள் பாதுகாக்கப்படுகிறார்கள். மூன்று, ஆலயத்தினால் உன் எதிரிகள் வெட்கமடைகிறார்கள். நான்கு, ஆலயத்தினால் தீர்க்காயுசும் மேன்மையும் உனக்கு கிடைக்கிறது. ஐந்து, ஆலயத்தினால் உன் சரீரத்திற்கு சுகம் கிடைக்கிறது. ஆறு, ஆலயத்தினால் நீ பிசாசின் கட்டுகளிலிருந்து விடுவிக்கப்படுகிறாய். ஏழு, ஆலயத்தினால் நீங்கள் ஊழிய நிமித்தம் ஆசீர்வதிக்கப்படுகிறீர்கள். இந்த ஏழு நன்மைகளும் ஆலயத்தினால் நமக்கு உண்டாகிறது. இதில் நாம் கடந்த வாரம் பார்த்தது ஆலயத்தினால் நீங்கள் ஊழியர் நிமித்தம் ஆசீர்வதிக்கப்படுகிறீர்கள். இதற்கு ஆதாரமான வசனம் சங்கீதம் நூத்தி பதினெட்டு அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம். கர்த்தருடைய நாமத்தினாலே வருகிறவர் சோத்தரிக்கப்பட்டவர்கள், கர்த்தருடைய ஆலயத்திலே இருந்து உங்களை ஆசீர்வதிக்கிறோம் என்று ஆசாரியர் மக்களை பார்த்து சொல்லுகிறார். இதிலிருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டியது, ஆசாரியர்கள் மாத்திரமே நம்மை ஆசீர்வதிக்க முடியும். இதற்கு ஆதாரமான வசனம் ஒன்று நாளாகமம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். ஆரோனும் அவர் குமாரரும் அவருக்கு ஆராதனை செய்வதற்கும் அவர் நாமத்திலே ஆசீர்வாதம் கொடுப்பதற்கும் பிரித்து வைக்கப்பட்டார்கள். உபாகமம் பத்தாம் அதிகாரம் எட்டாம் வசனம். கர்த்தருடைய சன்னதியில் நின்று அவருக்கு ஆராதனை செய்வதற்கும் அவர் நாமத்தை கொண்டு ஆசீர்வதிப்பதற்கும் கர்த்தர் லேவியின் கோத்திரத்தை பிரித்தெடுத்தார். உபாகமம் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். கர்த்தருடைய நாமத்திலே ஜனங்களை ஆசீர்வதிப்பதற்கும் லேவியின் குமாரராகிய ஆசாரியரை அவர் தெரிந்து கொண்டார். லேவியராகமம் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம். பின்பு ஆரோன் ஜனங்களுக்கு நேராக தன் கரங்களை உயர்த்தி ஜனங்களை ஆசீர்வதித்தான். எண்ணாகமம் ஆறாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம் இருபத்தி ஏழாம் வசனம் வரை இருக்கிறது. கர்த்தர் ஆரோன் மூலமாக ஆசீர்வாதத்தை சொல்லி ஜனங்களை காக்கிறார். இதில் எல்லாமே நீங்க பார்த்தீங்கன்னா லேவியர்களையும் வைத்துதான் தேவன் ஜனங்களை ஆசீர்வதிக்கிறார். அதே போல் ஊழியர் நிமித்தமாக தான் நாம் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். வேறு எந்த மனுஷனாலும் நாம் ஆசீர்வதிக்கப்படக்கூடாது.
இப்படி இந்த ஆலயத்தினால் ஊழியர் நிமித்தம் ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு சம்பவத்தை பார்ப்போம். ஒன்று சாமுவேல் ஒன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். அன்னாள் ஆலயத்துக்கு வருகிறாள், தன்னுடைய விண்ணப்பத்தை தேவனிடத்தில் கூறுகிறார். இதை பார்த்து ஏலி வருகிறார். அன்னாளை பார்த்து சொல்கிறார், அன்னாளே கவலைப்படாதே, சமாதானத்தினுடைய போ, நீ வேண்டிக் கொண்ட உன் விண்ணப்பத்தின்படியே ஆண்டவர் உனக்கு கட்டளையிடுவாராக என்றார். நாமும் நமக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, ஆலயத்திற்கு வந்து ஆலயத்தில் நாம் அதை கூறுவோமானால் தேவன் நமக்கு ஊழியர் நிமித்தம் பதிலையும் தந்து நம்மை ஆசீர்வதிக்கவும் செய்வார். ஆமென்.